வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். டிப்ளமோ படித்தவர்களுக்கு பணி. பணி நிறுவனம் கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட், சிஎஸ்எல். காலி இடங்கள் 132. பதவி junior technical assistant, store keeper, உதவியாளர், ஆய்வக உதவியாளர் மற்றும் சீனியர் ஷிப் டிராஃப்ட்ஸ்மேன் உள்ளிட்ட பணியிடங்கள். கல்வித் தகுதி டிப்ளமோ, பிஎஸ்சி இளங்கலை பட்டப்படிப்பு, 3 ஆண்டுகள் பணி அனுபவமும் பெற்றிருக்க வேண்டும். வயது 12/1/2026 அன்றைய தேதிப்படி 35 வயதுக்கு மிகாதவர்களாக இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை ஆன்லைன் தேர்வு, செய்முறை தேர்வு. விண்ணப்பிக்க கடைசி தேதி 12/1/2026. இணையதள முகவரி https:/cochinshipyard.in/careers. இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். மற்றொரு வேலைவாய்ப்பு செய்தியும் காண்போம். தமிழக அரசில் பணி. பணி நிறுவனம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம். காலி பணியிடங்கள் 60. பதவி உதவியாளர், சுருக்கெழுத்தர் தரம் 3, ஓட்டுநர், பண்ணை மேலாளர், திட்ட உதவியாளர் உட்பட பல்வேறு பணியிடங்கள். பணி அனுபவம் கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ பட்டப்படிப்பு. வயது 30/11/2025 அன்றைய தேதிப்படி 18 வயது முதல் 32 வயதிற்கு உட்பட்டவர்கள். அரசு விதிமுறைகளின்படி வயது வரம்பு தளர்வு உண்டு. தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி 12/1/2026. இணையதள முகவரி https:/tanuvas.ac.in/kvkrecruitment.php. இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 12/1/2026. இணையதள முகவரி https:/tanuvas.ac.in/kvkrecruitment.php. நண்பர்களே, நான் வாசித்த இந்த இரண்டு வேலைவாய்ப்பு செய்திகளும் இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.